Aanmeega talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் திருக்கல்யாணம், அதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். ஆண்டாள் தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுக்குள் ஒருவர். வைணவம் போற்றும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண்ணாவார். ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். வைணவ சமய நூல்கள் கூறும் இவரது வரலாறு இறைவன் மீது இவர் கொண்டிருந்த காதலை நமக்கு எடுத்துரைக்கிறது. மேலும் ஆண்டாள் பூமி பிராட்டியின் அவதாரமாகவும் கருதப்படுகிறார். கோதை என்றும் ஸ்ரீ ஆண்டாள் என்றும் போற்றி வணங்கப்படும் ஸ்ரீதேவியின் அம்சமாகிய பூமி பிராட்டியார் அரங்கன்தான் என் கணவர், அதில் மாற்றமில்லை என்று உறுதியாக இருந்தாள். அவள் மார்கழி முப்பது நாட்களும் பாவை விரதம் இருந்து கண்ணனையே தன் கணவனாக அடைந்தாள். ஆண்டாள் மார்கழி முப்பது நாளும் இவ்வாறு விரதம் இருந்து பூஜை செய்து ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமானுடன் ஐக்கியமானாள். அதை நினைவூட்டும் விதமாக ஆண்டாள் வீற்றிருக்கும் அனைத்து கோவில்களிலும் மார்கழி மாத கடைசி தினம், அதாவது போகி அன்று ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் திருமணம் நடைபெறும். இதையே போகி கல்யாணம் என்றும் கொண்டாடுகிறார்கள். மார்கழி மாதத்தில் பகல் பத்து ராப்பத்து உற்சவங்கள் நடந்தேறும் வேளையில் ஆண்டாள் உற்சவமும் நடைபெறும். அதன்படி ஆண்டாளுக்கு போகி அன்று திருக்கல்யாணம் நடத்தப்படும். அன்று ஆண்டாளுக்கு எண்ணெய் காப்புடன் நீராட்டு உற்சவம் நடைபெறும். இதற்காகவே அன்று சிறப்பு ஹோமங்கள் நடைபெறும். பின்னர் ஆண்டாள் மாட வீதிகளில் வலம் வந்த பின்னர் முறைப்படி மாலை மாற்று நிகழ்ச்சியும் அதைத் தொடர்ந்து திருமணமும் நடந்தேறும். நோன்பிருந்து பெருமாளை மணந்த ஆண்டாளின் பக்தியை உணர்த்தும் விதமாக இந்த போகி கல்யாணம் அனைத்து கோவில்களிலும் சிறப்பாக நடைபெறும். குறிப்பாக ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் இந்த உற்சவம் சிறப்பாக நடைபெறும். அன்று திருப்பதியிலிருந்து ஆண்டாளுக்கு சிறப்பு மலர் மாலைகள் வரும். போகி கல்யாணம் விமர்சையாக நடைபெறும். அதுபோலவே திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலிலும் போகி கல்யாணம் விமர்சையாக நடைபெறும். சாதாரண மனிதருடன் திருமணம் என்ற பேச்சுக்கே இடம் கொடுக்காது அந்த கண்ணனையே மனதில் வடித்து அவனையே கரம் பிடித்த ஆண்டாளின் பக்தியையும் பெருமாள் மீது கொண்டிருந்த அன்பையும் போகி கல்யாணத்திலும் நாம் தெரிந்து கொள்ளலாம். மார்கழியில் விரதமிருந்து கண்ணனையே மனதார பிரார்த்தித்து அவனையே பதியாக கொண்ட ஆண்டாளைப் போலவே திருமணம் ஆகாத பெண்கள் பாவை நோன்பிருந்து போகி அன்று நடக்கும் திருமணத்தில் ஆண்டாளையும் பெருமாளையும் திருமண கோலத்தில் தரிசித்தால் திருமண வரம் கிடைக்கும். ஆண்டாளுக்கு அருளிய கண்ணன் உங்கள் திருமண பிரார்த்தனையும் நிறைவேற்றுவான். ஆடிப்பூர நாளில் அவதரித்த ஆண்டாள் பங்குனி உத்திர நன்னாளில் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதா என்று கூறியபடி கருவறைக்குள் சென்று ஆண்டவனுடன் ஐக்கியமானாள். இந்த நிகழ்வை நினைவூட்டும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் உத்திர தினத்தன்று அம்பாள் பெருமாள் கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடக்கும். ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட தலங்களில் திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடக்கும். பகவான் தனது ஒரு அவதாரத்தில் ஸ்ரீராமனாக வந்து பிறந்தான். மகாலட்சுமியும் சீதையாக ஜனக குலத்தில் பிறந்தாள். அவனும் மனுஷன், இவளும் மனுஷி. இருவருக்கும் கல்யாணம் நடந்தது. அதேபோல் கிருஷ்ணனாக பகவான் ஒரு தடவை அவதரித்தான். மகாலட்சுமியும் ருக்மணியாக வந்து பிறந்தாள். கிருஷ்ணன் ருக்மணி கல்யாணம் நடந்தது. ஆனால் ஆண்டாள் அவதரித்த போது பகவான் ராமனாகவோ கிருஷ்ணனாகவோ வந்து பிறந்தானா என்றால் இல்லை. கோவிலில் அர்ச்சாரூபமாய் படுத்து கொண்டிருந்த எம்பெருமானை தட்டி எழுப்பி அவரை ஆண்டாள் கல்யாணம் செய்து கொண்டாள். ஆகவே மற்ற திருக்கல்யாணங்களை காட்டிலும் ஸ்ரீதேவியான ஆண்டாளின் கல்யாணம் ஏற்றமுடையது, தனித்துவம் கொண்டது. மார்கழியில் திருப்பாவை பாடி கண்ணனை கரம் பிடிக்க எண்ணிய ஆண்டாள் தன்னுடைய திருமணம் எப்படியெல்லாம் நடக்கும் என்பதை கனவிலே கண்டதாக நாச்சியார் திருமொழியில் பாடியிருக்கிறாள். தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். ஆண்டாள் திருமணம் பங்குனி உத்திர திருநாளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுபோலவே மார்கழி மாதம் திருப்பாவை பாடலால் பெருமாளை மனமுருக பிரார்த்தித்து பாவை நோன்பிருந்து ஆண்டாள் அந்த கண்ணனையே மணாளனாக கொண்டாள். சூடி கொடுத்த சுடற்கொடியாள் என அழைக்கப்படும் ஸ்ரீ ஆண்டாள் பெருமாள் பக்தர்களில் மிகச்சிறந்த பக்தை. சிறு வயது முதலே ஸ்ரீ ரங்கநாத பெருமாளிடம் அளவற்ற பக்தியையும் பிரேமையும் கொண்டிருந்த இவள் எந்நேரமும் ஸ்ரீ ரங்கநாதரின் நினைவுடனே இருந்தாள். எம்பெருமானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை தன் தந்தையான விஷ்ணு சித்தரிடம் கேட்டு அறிந்து கொள்வாள். வைணவ ஆச்சாரியரும் தனது கடைசி நாட்களை ஸ்ரீரங்கத்தில் கழித்தோருமான ஸ்ரீ ராமானுஜர் ஸ்ரீ ஆண்டாளை பற்றி பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரே வையம் சுமப்பதும் வம்பே என்று பாடியுள்ளார். வேதம் அனைத்திற்கும் வித்து கோதையே என்று மற்றும் ஒரு வைணவ பெரியவர் கூறியுள்ளார். ஆயர்பாடியில் கோபியர்கள் பாவை நோன்பிருந்து ஸ்ரீ கண்ணனை அடைந்ததை ஸ்ரீ ஆண்டாள் அறிந்து தன்னையும் கோபியருள் ஒருத்தியாகவும் ஆழ்வாருடைய திருமாளிகையே ஆயர்பாடியாகவும் பெருமாளையே கண்ணனாகவும் எண்ணி மார்கழி முதல் நாள் முதல் அதிகாலையில் எழுந்து நோன்பு பற்றிய பாசுரங்கள் பாடி பூஜித்தாள். அவையே திருப்பாவையாகும். வட இந்தியாவில் ராதாவின் பக்தி பிரபலமாக போற்றப்படுகிறது.
பெண் பக்தியாளர்களில் மீராபாய் கண்ணனிடம் கொண்ட அர்ப்பணிப்புடன் கூடிய பக்தியைப் போல தமிழகத்தில் ஆண்டாளின் பக்தி போற்றப்படுகிறது. இவரது முதல் படைப்பான திருப்பாவை முப்பது பாடல்களை கொண்டுள்ளது. இத்தொகுப்பு ஆண்டாள் தன்னை ஆயர்பாடியில் வாழும் கோபிகையாக நினைத்து கொண்டு கண்ணனின் திருவடியை அடைதலே தன் வாழ்வின் லட்சியமாக எண்ணி பாடியுள்ளதை குறிப்பதாக உள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர் மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சாற்றுவதற்கு வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. இவ்வைபவம் தமிழ் மாதமான புரட்டாசியில் திருப்பதி பிரம்மோற்சவ விழாவில் குறிப்பாக கருட சேவை அன்று நடைபெறுகிறது. ஆண்டாள் சூடிய மலர் மாலையை பெருமாள் சூடிக்கொண்டு பவனி வருகிறார். இந்த மலர் மாலை துளசி, செவ்வந்தி மற்றும் சம்பங்கி பூக்களால் தொடுக்கப்பட்டதாக உள்ளது. மேலும் திருப்பதி பெருமாளின் மலர் மாலை வருடந்தோறும் நடைபெறும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவத்திற்காகவும் அனுப்பப்படுகிறது. ஆண்டாள் கொண்டை தமிழ்நாட்டில் பிரசித்தி பெற்றது. இந்த சிகை அலங்காரம் கேரள மாநில நம்பூத்திரிகளின் சிகை அலங்காரத்துக்கு ஒத்தாக உள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் ஆண்டாளின் இடக்கையில் கிளி இருக்கிறது. இது தினமும் புதியதாக இன்றளவும் செய்யப்படுகிறது. இந்த கிளியை செய்வதற்கு தோராயமாக நான்கிலிருந்து நாலரை மணி நேரம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இக்கிளியை செய்வதற்கு மாதுளம் மரத்தின் பூக்கள் கிளியின் அலகு மற்றும் வாய்ப்பகுதி செய்வதற்கும், மூங்கில் குச்சிகள் கிளியின் கால் பகுதிக்கும், வாழை மரத்தின் இலைகள் மற்றும் நந்தியாவட்டை மரத்தின் இலைகள் உடல் பகுதி செய்வதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் திருத்தலம் இரண்டு கோவில்களை உள்ளடக்கியதாக உள்ளது. ஒன்று ஆண்டாள் கோவில். பொதுவாக அனைத்து வைணவ கோவில்களில் ஆண்டாளுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. நிறைய திருவிழாக்கள் ஆண்டாள் நினைவாக தமிழகத்தில் கொண்டாடப்படுகின்றன. அவற்றில் முக்கியமானது பாவை நோன்பாகும். இது தமிழ் மாதம் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. பங்குனி மாதத்தில் ஆண்டாள் திருக்கல்யாணம், பகல் பத்து ராப்பத்து மற்றும் ஆடிப்பூரம், ஆடி திருவிழா போன்றவை சில முக்கிய விழாக்களாகும். பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவராக ஆண்டாள் இருந்தாலும் தமிழகத்தில் ஆண்டாள் ஒரு பெண் தெய்வமாகவே வழிபடுகிறார். ஆடிப்பூர திருவிழா ஸ்ரீவில்லிபுத்தூரில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வருடந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் இவ்விழாவில் பங்கேற்கின்றனர். இவ்வாறாக ஆண்டாள் கண்ணனின் மீது கொண்ட காதலால் அந்த கண்ணனையே மணாளனாக பெற்றாள்.